நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் தளபதி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்துக் கொண்டிருந்தாலும் நாம் சார்ந்திருக்கின்ற நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராக உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்கள் எல்லாம் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் பாபு அவர்களை வெற்றி பெற செய்தீர்கள். அது மட்டுமல்ல, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளராக தமிழகத்தினுடைய பெண் சிங்கமாக ஒரு முறை பாராட்டி இன்றைக்கு இரண்டாவது முறையாக அவர் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு இந்த பள்ளிக்கரணை நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வார்டும் பேர் உதவியாக தமிழகத்தில் மிகப்பெரிய தொகுதியாக இருக்கின்ற இந்த தொகுதியில் தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடுவதற்கு பேர் உதவியாக இருந்த கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள், தலைமையை ஏற்று இந்த கூட்டத்தை நடத்துகின்ற பாபு உள்ளிட்ட வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்ட அணிகளினுடைய நிர்வாகிகள், கழகத்தினுடைய அடலையர்கள், பெண் சிங்கங்கள், பெண் வீராங்கனைகள், உங்கள் அனைவராலும் மட்டும்தான் இது சாத்தியக்கூறு. அதிகமான வாக்குகளை பெற்று தந்த பெருமைக்குரியவர்கள் நீங்கள். இந்த செயலர் கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தலை வணங்கி உங்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வட்டம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இன்றைக்கு மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் உங்களுடைய ஒவ்வொருடைய உழைப்பு. ஆகவே இன்றைக்கு இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வட்டம் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அது மின்மயான மின்மயானமாக இருந்தாலும், இந்த பகுதியில் விளையாட்டு திடலாக இருந்தாலும், பூங்காக்களாக இருந்தாலும், சமுதாய நலக்கூடம் பத்து ஆண்டு ஆட்சி காலத்தில் சீரழிக்கப்பட்டிருந்த சமுதாய நலக்கூடத்தை புதுப்பிக்கின்ற பணியாக இருந்தாலும், அது சாலைகளாக இருந்தாலும், குடிநீர் வசதிகளாக இருந்தாலும், பாதாள சாக்கடை நீண்ட நெடு நாட்களாக துவங்கப்பட்டு கிடப்பில் இருந்ததை திராவிட மாடல் ஆட்சி மூன்று ஆண்டில் இன்றைக்கு அந்த பணிகளை எல்லாம் துரிதப்படுத்தப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருகின்ற ஒரு மகத்தான பணியினை தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதனால்தான் இன்றைக்கு வேகமா பாதாள சாக்கடை திட்டங்கள் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற திட்டங்களின் மூலமாக இன்றைக்கு இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குளத்தை அழகுபடுத்துகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போல எண்ணற்ற பணிகளை நம்முடைய இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வட்டம் இன்றைக்கு பெருமைக்குரிய வட்டமாக, முதன்மை வட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு இந்த வட்டத்தில் செயல்படுகின்ற ஒவ்வொரு அசைவுகளும் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த வட்டம் சிறப்போடு பணியாற்றுகின்ற பெருமைக்குரியவர்களாக உங்களோடு சேர்ந்து நானும் பெருமைப்படுகின்றேன் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வட்டத்துல நிறைய பணிகள், அது சாலை வசதிகளாக இருந்தாலும் எவ்வளவு பணிகள் இன்றைக்கு மழைநீர் கால்வாய் நீண்ட நாட்களான கோரிக்கை, மழைநீர் கால்வாய் மூலமாக இன்றைக்கு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது என்பதை பெருமையோடு நாம் உங்கள் முன்னால் நின்று கொள்கிறோம். அதில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என்ற பெருமைக்குரியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் சொல்லுவதற்கு தமிழகம் முழுவதும் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற இலக்கோடு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இரவு பகல் பாராமல் கழக நிர்வாகிகளை முடுக்கிவிட்டு இன்றைக்கு நம்மை எதிர்த்து இன்றைக்கு ஆட்சியை ஆண்டு கொண்டிருக்கின்ற மத்திய அரசு மோடி அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்த மாநிலம், குரல் கொடுத்த தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி ஒருவர் மட்டும்தான். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது பற்றும், தமிழ் மக்களின் மீது பற்றும், இன்றைக்கு தமிழ் மொழியின் மீது உள்ள இனப்பற்றும் உள்ள அனைத்தும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு வாக்காளர்கள் நாற்பது நாற்பது என்று இன்றைக்கு சதம் நூற்றுக்கு நூறு சதவீதம் அடித்திருக்கின்றோம். இதெல்லாம் வருகின்ற தேர்தலில் நடைபெறுகின்ற இருந்தும் தேர்தல் ஒன்றரை வருட காலம் இருக்கிறது. இருந்தாலும் கூட முன்கூட்டியே தேர்தல் களத்தை நாம் பணியாற்றிட வேண்டும். அது மட்டுமல்ல, கழக பணியை மட்டுமல்ல, கழகத்தினுடைய வாக்காளர்களை சந்திப்பது மட்டுமல்ல, இன்னொன்று மூன்று ஆண்டு காலம் தமிழகத்தின் முதல்வர் தளபதி ஆட்சியில் நடைபெறுகின்ற திட்டங்கள் ஏழை எளிய மக்களை சென்றடைந்திருக்கின்றதா, நடைபெறுகின்ற திட்டங்களில் தொய்வு இருக்கின்றதா, நடைபெறுகின்ற திட்டங்கள் ஏதாவது குறை இருக்கின்றதா, மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறதா என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய கழகத்தினுடைய அடலையர்களாக இருக்கின்ற உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் மூலமாக அந்த குறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்திட வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கும்போது எப்பொழுதே மக்களுடைய குறைகளையும் கழக நிர்வாகிகளையும் அழைத்து அவர்களுடைய குறைகளை கேட்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனை படைத்தவர் தான் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள். நாம் இதையெல்லாம் இவ்வளவு அவசர அவசரமாக தேர்தல் நேரத்தில் தான் ஒரே நேரத்தில் நான்கு கூட்டங்கள் மூன்று கூட்டங்கள் நடைபெறும். இருந்தாலும் கூட பதினேழு வருகின்ற பதினேழாம் தேதி எழுபத்தி ஐந்தாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி உருவாக்கப்பட்டு அந்த கட்சி இன்றைக்கு பவள விழா காணுகின்ற ஒரு நிகழ்வு, முப்பெரும் விழா. தமிழ்நாட்டிலே இத்தனை மாவட்டங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் இருந்தாலும் கூட சென்னை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவரிடம் இன்றைக்கு இந்த பணியை ஒப்படைக்கப்பட்டு இருப்பது என்பது நமக்கும் அந்த மாவட்டத்தில் நாம் இருக்கிறோம், நாமும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமைக்குரியவர்களாக இருக்க போறோம் என்று நாம் எல்லாம் எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த கூட்டத்தில் நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் வட்டத்திலிருந்து அதிகமான பேர் கலந்து கொள்வீர்கள். மாவட்ட கழக செயலாளர் என்ன கட்டளை இடுகின்றாரோ அது பகுதி கழக செயலாளர் மூலமாக வட்ட கழகத்திற்கு வருகிறது. அந்த அந்த கழகம் நிச்சயம் அதிகமான நபர்களை நீங்கள் அழைத்து வந்து அந்த மாநாட்டிற்கு நீங்கள் சிறப்பு சேர்க்க வேண்டும். சிறப்பு சேர்ப்பீங்க.
ஆனா வந்துதான் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு, ஒரு போட்டோ எடுத்துட்டு, ஒரு வீடியோ எடுத்துட்டு வா கிளம்பலாம், டிராபிக் ஆயிடுன்னு கிளம்பிடக்கூடாது. இறுதி வரை இருந்து கழக தலைவர் முதல்வர் அவர்களுடைய உரையை கேட்டோம். எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவில் சென்னை தெற்கு மாவட்டம் நடத்தியதில் நானும் கலந்து கொண்டேன் என்று உங்களுடைய அந்த படம் புகைப்படம் வருங்காலத்தில் உங்களுடைய இல்லத்தில் சன்னதிகள் அதை பார்த்து தெரிந்து கொள்கின்ற வகையில் அது அந்த புகைப்படத்தை நீங்கள் எடுத்து வர வேண்டும். தமிழகத்தினுடைய தலைவருடைய உரையை நீங்கள் கேட்டு பெற வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, வருகின்ற பனிரெண்டாம் தேதி சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய பகுதி செயல் வீரர்கள் கூட்டம் ஜி பி ஜனராஜன் திருமண மண்டபம் சோழிங்கநல்லூர் நடைபெற உள்ளது. காலை பத்து மணிக்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றமிகு செயலாளர் நம்முடைய பாராளுமன்றத்தின் பெண் சிங்கம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எல்லாம் கலந்து கொண்டு நம்முடைய பொறுப்பாளராக பார்வையாளராக வருகை தந்துள்ளார் வேலுச்சேரி எஸ் பாஸ்கர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். ஆகவே அந்த கூட்டத்திலும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பெருமை சேர்க்க வேண்டும். அதற்கும் உங்களுக்கு இதை அழைப்பாக நான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதுவே இன்றைக்கு பாகமுகவர்களாக இருக்கின்றார்கள். பாகத்தில் நீங்கள் தினந்தோறும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது, உங்களுக்கு நேரங்கள் இருக்கும் பொழுது அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய குறைகளை கேட்கின்ற ஒரு மகத்தான பணியினை நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாக முகவர்களாக நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். உங்களுடைய பாக முகவர்களுடைய பெயர் இன்னைக்கு எந்த பாகத்துல இருக்கீங்களோ அந்த பாகத்துல நீங்க கம்ப்யூட்டர்ல போய் இன்னைக்கு வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா அந்த இணையதளத்தில் உங்களுடைய பெயர் பதிவிடப்பட்டிருக்கும் அரசு பதிவேட்டில். அந்த அளவிற்கு பெருமைக்குரியவர்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பத்து வீடு போங்க. தமிழக முதல்வருடைய திட்டங்கள் இன்றைக்கு கலைஞர்களுடைய உரிமை தொகை ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு, காலை உணவு சிற்றுண்டி திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் மூலமாக நான் சொல்றது ஒரு சில திட்டங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஆயிரம் மருந்தகங்கள் குறைந்த விலையில் ஒரு மருத்துவத்தை மருத்துவத்துறையில் சாதனையை புரிந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழக அமைச்சர் அவர்கள் இன்னும் ஆயிரம் மருந்தகங்களை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்குவதற்கும் அதை குறைந்த விலையில் இன்றைக்கு அந்த மருந்தகங்கள் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற வகையில் அந்த மருந்தகங்கள் திறக்க உள்ளார்கள். இன்னொரு மைல்கல்லாக நம்முடைய மருத்துவத்துறையில் சாதனையை புரிந்து கொண்டிருக்கின்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் முதலமைச்சருக்கும் உங்களின் சார்பாக என் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து கழக பணிகளாக இருந்தாலும் கழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நிலையிலுடைய கழக நிர்வாகிகளை அரவணைத்து செல்லுகின்ற மனப்பக்குவத்தை நாம் படைத்துக் கொள்ள வேண்டும். விட்டுக் கொள்கின்ற மனப்பான்மையும், நாம் ஒருவருக்கு ஒருவரை சகித்துக் கொள்கின்ற மனப்பான்மையும், நான் பெரியவர் நீ பெரியவர் இல்லாமல் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் தான் உடன்பிறப்புகளே என்று சொல்வாய். அதுபோல நீங்கள் எல்லாம் உடன்பிறப்புகளாக பணியாற்றி நாம் எதிர்த்து நிற்கின்றவர்களை களம் காணுகின்றவர்கள் குறைந்த வாக்குகளை பெறுகின்ற அளவிற்கு வாக்குகள் உயர்ந்த இடத்திற்கு செல்லுகின்ற வகையில் உங்களுடைய பணிகள் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த பாகமுகர்கள் இருக்கின்ற இல்லங்கள் தோறும் சென்று மக்களுடைய குறைகளை கேளுங்கள். அதே போல இந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். கிடைக்காதவர்கள் யாராவது உங்கள் அக்கம் பக்கத்தில் இங்கே வருகை தந்தவர்கள் யாராவது இருந்தாலும் கூட உங்களை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நான்கு சக்கர வாகனங்கள் இல்லை, உங்களுடைய வங்கியில் பணம் பரிவர்த்தனம் இல்லை, இடம்பெற்ற ஏதாவது உங்களுடைய வங்கியில் இல்லை நகையில் வைத்தது, இது போன்ற எண்ணற்ற பணிகள் பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த உரிமை தொகை பெறாமல் அந்த ஆதார் அட்டை இணைக்கப்பட்டதனால் அந்த வங்கி கணக்குகள் எல்லாம் அந்த கம்ப்யூட்டரை சாக்கப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்தின் மூலமாக அதையெல்லாம் இன்றைக்கு அந்த மனுக்களை பரிசோதனைக்கு உங்களுக்கு விடுபட்டிருக்கலாம். ஆகவே இன்னும் இதெல்லாம் இல்லை, எங்களுக்கு உண்மையிலேயே எங்களுக்கு கிடைக்கக்கூடியவர்கள், நாங்கள் அந்த வாய்ப்பை பெறுகின்றவர்கள் என்று இருந்தால் உங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் கழக நிர்வாகிகளிடம் நீங்கள் அந்த பரிவத்தை எல்லாம் உள்ளே பூர்த்தி பூர்த்தி செய்து கொடுத்து என்றால் அதையெல்லாம் உங்களுக்கு நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மகளிர்களுக்காக ஒரு ஆட்சியை தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கும் பொருளாதாரத்தில் தமிழ்நாடு மேன்மை பெறுவதற்கும் இன்றைக்கு உலக நாடு சென்று அமெரிக்கா சென்று அங்கிருக்கின்ற முதலீட்டாளர்களை இழுக்கின்ற ஒரு மகத்தான பணியினை தமிழக முதல்வர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் உங்களின் சார்பாக என் சார்பாக அவருடைய பயணம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்னிடம் வந்து காதை ஒரு கடி கடிச்சிட்டு போயிருக்காங்க. அவர்களுடைய அந்த கபஸ்தான பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதை எங்களுக்கு முடித்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கார்கள். நம்முடைய மாமன்ற உறுப்பினரும் நாங்களும் அதை இணைந்து அந்த பணிகளை விரைவில் அதை முடித்து தருவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதனுடைய ஒவ்வொரு நிலையிலும் இந்த வட்டம் சிறப்போடு வட்டமாக திகழ்வதற்கு உங்களோடு சேர்ந்து நாங்களும் பகுதி கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் பெருமைக்குரியவர்களாக அது உங்களால் நடைபெற்றது என்ற நன்றிக்குள்ளவனாக நான் நன்றி கூறுகின்றேன். இவ்வளவு நிகழ்வை ஏற்பாடு செய்து மதிய உணவையும் இன்றைக்கு ஏற்பாடு செய்து இங்கே அருந்துவதற்கு எங்களுக்கு அந்த சாப்பிடுவதற்கு எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அதனால இன்னொரு கூட்டத்தை நாங்கள் செல்ல வேண்டியது இருப்பதனால் அதை எங்களின் சார்பாக நீங்களும் அதை உணவை அருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு முறை நான் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு உணவு வழங்குவது அன்னதானம், தானத்தில் சிறந்தது அன்னதானம். நம்முடைய பாபு அவர்கள் எப்பொழுதுமே அது தேர்தல் நேரமாக இருந்தாலும், எந்த கூட்டங்களாக இருந்தாலும், மக்களை சந்திக்கின்ற நிகழ்வாக இருந்தாலும், கழக நிகழ்வுகளாக இருந்தாலும், அந்த உணவு அருந்துவதில் தனக்கென்று ஒரு தனி பாணியை, தனக்கென்று ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றவர் நம்முடைய பாபு அவர்கள். அன்னதான பிரபு அவர்கள் இன்றைக்கு மதிய உணவை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கும் உங்கள் சார்பாக என் சார்பாகவும் அவருக்கும் நன்றியும் அவருடைய அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பாபு சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.